செப்டம்பர் இருபத்தி ஐந்து, புரட்டாசி பத்து. எழில் வடிவம். கல்லைச் செதுக்கி உயிர் ததும்பும் உருவத்தை சிற்பி சமைப்பது போன்று உள்ளத்தை திருத்தி நான் தெய்வீகம் திகழ்பவன் ஆவேனாக. அண்டங்களையெல்லாம் உருவாக்கும் மகா சிற்பியாக சர்வேஸ்வரன் இருக்கிறார். என்னை நல்லவனாக உருவாக்கும் சிற்பி நான் ஆவேனாக. உள்ளுறையும் இறைவன் துணை கொண்டு என்னை நான் ஒழுங்குபடுத்தாவிட்டால் வேறு யாருக்கு அது இயலும்? நினைப்பும் மறப்பும் அற நின்ற பரஞ்சோதிதனைப் புலமாய் என் அறிவிற் சந்திப்பது என்னாளோ? தாயுமானவர்.